பண ஆசை எல்லா தீமைக்கும் வேராயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 தீமோத்தேயு அதிகாரம் 6இலிருந்து கேள்விகளும் பதில்களும். எவைகள் தூஷிக்கப்படக்கூடாது? தேவனுடைய நாமமும் உபதேசமும். எவர்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரரென்று எண்ணிக்கொள்ள வேண்டும்? எஜமான்களை. எவர்கள் தங்கள் எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரரென்று எண்ணிக்கொள்ள வேண்டும்? அடிமைத்தன நுகத்திற்குட்பட்டிருக்கிற வேலைக்காரர். எவர்களுக்கு தங்கள் எஜமான்கள் சகோதரராயிருக்கிறார்கள்? விசுவாசிகளாகிய எஜமான்களை உடையவர்கள். விசுவாசிகளாகிய எஜமான்களை உடையவர்கள் எவர்களை அசட்டை பண்ணக்கூடாது? தங்கள் எஜமான்களை. விசுவாசிகளாகிய எஜமான்கள் எவைகளை பெற்றுக்கொள்கிறார்கள்? நல்வேலையின் பலனை. விசுவாசிகளும் பிரியருமாயிருக்கிறவர்கள் யார்? விசுவாசிகளாகிய எஜமான்கள். விசுவாசிகளாகிய எஜமான்களுக்கு அதிகமாய் ஊழியம் செய்ய வேண்டியவர்கள் யார்? விசுவாசிகளாகிய வேலைக்காரர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனங்கள் எப்படிப்பட்டது? ஆரோக்கியமானது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் எப்படிப்பட்டது? தேவ பக்திக்கேற்றது. இருமாப்புள்ளவன் யார்? வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவன். ஒன்றும் அறியாதவன் யார்? வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவன். தர்க்கங்களை பற்றி நோய் கொண்டவன் யார்? வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவன். வாக்குவாதங்களை பற்றி நோய் கொண்டவன் யார்? வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவன். பொறாமை எவைகளால் உண்டாகிறது? வேற்றுமையான உபதேசங்களால். சண்டை எவைகளால் உண்டாகிறது? வேற்றுமையான உபதேசங்களால்.
தூஷணங்கள் எவைகளாய் உண்டாகிறது? வேற்றுமையான உபதேசங்களால். பொல்லாத சமசயங்கள் எவைகளால் உண்டாகிறது? வேற்றுமையான உபதேசங்களால். கெட்ட சிந்தையுள்ளவர்களால் பிறப்பது எது? மாறுபாடான தர்க்கங்கள். சத்தியமில்லாதவர்களால் பிறப்பது எது? மாறுபாடான தர்க்கங்கள். எதை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்கள் உண்டு? தேவ பக்தியை. தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களால் உண்டாவது எது? மாறுபாடான தர்க்கங்கள். மிகுந்த ஆதாயம் எது? போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி. எதனுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம்? போதும் என்கிற மனதுடனே கூடிய. டேஷ் நாம் உலக ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை உலகத்திலே. எங்கிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உலகத்தில் இருந்து. எது நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். உண்ணவும் உடுக்கவும். சோதனையிலும் கண்ணியிலும் விழுகிறவர்கள் யார்? ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள். மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிறது எது? மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகள். மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் விழுகிறவர்கள் யார்? ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள். எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது எது? பண ஆசை. சிலர் எதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவினார்கள்? பண ஆசையை. பண ஆசையை இச்சித்தவர்கள் எவைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்? அநேக வேதனைகளாலே. பண ஆசையை விட்டோட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். நீதியை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன்.
தேவ பக்தியை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். விசுவாசத்தை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். அன்பை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். பொறுமையை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். சாந்த குணத்தை அடையும்படி நாட வேண்டியவன் யார்? தேவனுடைய மனுஷன். எதின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும்? விசுவாசத்தின். எதை பற்றி கொள்ள வேண்டும்? நித்திய ஜீவனை. நித்திய ஜீவனை பற்றி கொள்ள அழைக்கப்பட்டவன் யார்? தீமோத்தேயு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமான இருந்தவன் யார்? தீமோத்தேயு. எதை மாசில்லாமல் கைக்கொள்ள வேண்டும்? கற்பனையை. எதை குற்றமில்லாமல் கைக்கொள்ள வேண்டும்? கற்பனையை. யார் பிரசன்னமாகும் வரைக்கும் கற்பனையை கைக்கொள்ள வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிறவர் யார்? தேவன். பொந்தியு பிலாத்துவின் முன் நின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணினவர் யார்? இயேசு கிறிஸ்து. தேவனுடைய சந்நிதானத்திலேயும் கிறிஸ்து இயேசுவின் சந்நிதானத்திலேயும் பவுல் யாருக்கு கட்டளையிட்டார்? தீமோத்தேயுக்கு. தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவது என்ன? பிரசன்னமாகுதல். நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியார்? தேவன். ராஜாதி ராஜா யார்? தேவன். கர்த்தாதி கர்த்தா யார்? தேவன். ஒருவராய் இருப்பவர் யார்? தேவன். சாவாமையுள்ளவர் யார்? தேவன். தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறவர்? சேரக்கூடாத ஒளியில்.
மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர் யார்? தேவன். மனுஷரில் ஒருவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர் யார்? தேவன். தேவனுக்கு டேஷ் டேஷ் உண்டாயிருப்பதாக. கனமும் நித்திய வல்லமையும். எவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாய் இருக்கக்கூடாது? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். ஐஸ்வர்யமுள்ளவர்கள் எதின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது? நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல். நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மையும் கொடுப்பவர் யார்? ஜீவனுள்ள தேவன். சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிறவர் யார்? ஜீவனுள்ள தேவன். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டியவர்கள் யார்? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். நன்மை செய்ய வேண்டியவர்கள் யார்? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். ஐஸ்வர்யமுள்ளவர்கள் எவைகளில் ஐஸ்வர்யவான்களாக வேண்டும்? நற்கிரியைகளில். தாராளமாய் கொடுக்க வேண்டியவர்கள் யார்? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். உதார குணமுள்ளவர்களாய் இருக்க வேண்டியவர்கள் யார்? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். ஐஸ்வர்யமுள்ளவர்கள் எதை பற்றி கொள்ள வேண்டும்? நித்திய ஜீவனை. ஐஸ்வர்யமுள்ளவர்கள் எதற்காக நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும்? வரும் காலத்திற்காக. நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்க வேண்டியவர்கள் யார்? ஐஸ்வர்யமுள்ளவர்கள். தன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை காத்து கொள்ள வேண்டியவன் யார்? தீமோத்தேயு. எப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு விலகி இருக்க வேண்டும்? சீர்கேடான வீண் பேச்சு. எப்படிப்பட்ட கொள்கையின் விபரீதங்களுக்கு விலகி இருக்க வேண்டும்? ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கை. சிலர் எதை பாராட்டினார்கள்? ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையை. சிலர் எதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள்? ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கை.
டேஷ் உங்களுடனே இருப்பதாக. கிருபை உங்களுடனே இருப்பதாக. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you.